அனைவருக்கும் அன்பு வணக்கம். எல்லாம் வல்ல இறைவனின் திருவடிகளை போற்றி பணிந்தும், யாதும் ஊரே யாவரும் கேளிர், தீதும் நன்றும் பிறர்தர வாரா என்கின்ற கணியன் பூங்குன்றனாரின் நிறைமொழியோடும் இன்றைய சிந்தனை பதிவினை வழங்குகின்றேன். இன்று நாம் காணவிருக்கும் பதிவின் தலைப்பு சனி நீராடு. அறம் செய்ய விரும்பு, ஆறுவது சினம், இயல்வது கரவேல், ஈவது விளக்கேல், உடையது விளம்பேல், ஊக்கமது கைவிடேல் என பல கட்டளை அமுத மொழிகளை வழங்கியவர் ஔவையார். அந்த ஔவை பாட்டியின் அமுத மொழிதான் தலைப்பில் கூறப்பட்ட சனி நீராடு என்ற கட்டளை மொழி. ஔவையாரின் இந்த கட்டளை மொழிக்கு பலரும் பலவிதமாக பொருள் கூறியிருக்கின்றார்கள். அவைகளில் சிலவற்றை மட்டும் கூறுகின்றேன். ஒன்று. சனிக்கிழமை தோறும் எண்ணெய் குளியல் செய்ய வேண்டும் என்பதைத்தான் ஔவையார் சனி நீராடு என்றார் என்பது சிலரின் கருத்து. இரண்டு. வாரத்தில் சனிக்கிழமை மட்டும் நீராடினால் அல்லது குளித்தால் போதும் என்ற கருத்தை ஔவையார் கூறி இருக்கின்றார் என்பது சிலருடைய கருத்து. மூன்று. சனி என்பது இருளுடன் தொடர்புடையது. எனவே சூரிய உதயத்திற்கு முன்பாக உள்ள அதிகாலை இருளில், அதாவது பிரம்ம முகூர்த்த காலத்தில் குளிக்க வேண்டும் என்பதைத்தான் சனி நீராடு என்று ஔவையார் கூறினார் என்பது சிலரின் கருத்து. நான்கு. சனி நீர் என்றால் குளிர்ந்த நீர் என்று பொருள். எனவே குளிர்ந்த நீரில் நீராடுவது அல்லது குளிப்பது உத்தமம் என்பதால் ஔவையார் சனி நீராடு என்று கூறினார் என்பது சிலரின் கருத்து. இவ்வாறாக பலரும் தங்களுக்கு தோன்றிய எண்ணங்களின் அல்லது கருத்துக்களின் அடிப்படையில் பொருள் கூறி இருக்கின்றார்கள். சனி நீராடு என்ற வாக்கியத்தின் உண்மை பொருள் என்னவென்று ஔவையாருக்கு மட்டுமே தெரிந்த ரகசியம். ஆனாலும் நாம் நம்முடைய சிந்தித்தல் திறன் கொண்டு உண்மை பொருளை கண்டறிய அல்லது நெருங்கிச் செல்ல முற்பட வேண்டும். சனி நீராடு என்ற கட்டளை வாக்கியத்தில் வரும் சனி என்பது கிழமையை குறித்தது அல்ல என்று முதலில் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். கிராமப்புறங்களில் இன்றும் கூட அவளுக்கு புள்ள சனிச்சிருக்கு என்று கூறுவது வழக்கம். சனிச்சிருக்கு என்றால் புதிதாக தோன்றி அல்லது உருவாகி இருக்கின்றது என்று பொருள். எனவே சனித்தல் அல்லது ஜனித்தல் என்ற வார்த்தை தோன்றுதல் என்ற பொருளை தருகின்றது என்று புரிகின்றது. சனி நீர் என்பது தேங்கிய குட்டை நீர் அல்ல, புதிதாக தோன்றி ஓடி வரும் ஊற்று நீர் என்று பொருள். இவ்வாறு தோன்றுகின்ற அல்லது சனிக்கின்ற நீரில் பிராண ஆற்றல் மிகுதி.
இவ்வகை நீரில் குளிப்பது அல்லது நீராடுவது உடலுக்கு ஆரோக்கியத்தைத் தரும் என்பதால் ஔவையார் சனி நீர் நீராடு என்பதைச் சுருக்கி சனி நீராடு என்று கூறியிருக்கலாம் என்று சிலர் கருதுகின்றார்கள். இந்த விளக்கம் ஓரளவிற்குப் பொருத்தமுடைய விளக்கமாக இருக்கின்றது என்பதால் ஏற்றுக் கொள்ளலாம். தற்போதைய சூழலில் குடிப்பதற்கே சுத்தமான நீர் கிடைப்பதில்லை. ஆறுகள் இருந்த இடம் தெரியாமல் காணாமல் போய்விட்டன. கிணற்றுப் பாசனம் அருகிப் போய்விட்டது. நெகிழிகளில் அடைக்கப்பட்ட சுத்திகரிப்பு செய்யப்பட்ட நிலத்தடி நீர்தான் குடிப்பதற்கு உகந்தது என்ற மனநிலைக்கும் மக்கள் வந்துவிட்டார்கள். தொடர் மழைக் காலங்களில் கிடைக்கின்ற மழைநீரை சேமித்து பயன்படுத்தும் பழக்கமும் கிட்டத்தட்ட முடிவுக்கு வந்துவிட்டது. குடிநீர் விற்பனைப் பண்டமாக மாறிவிட்டது. இவ்வாறான சூழலில் ஊற்று நீரில் குளிப்பது என்பது நடைமுறைக்கு சாத்தியமே இல்லாத ஒன்றாகிவிட்டது. மலைகளில், காடுகளில் வாழும் பழங்குடி இனத்தவர்கள் மட்டுமே சனி நீராடுகின்றார்கள். பிறர் அனைவரும் சனிக்கிழமைகளில் நீராடுகின்றார்கள். யாருக்கு உடல் ஆரோக்கியம் கிட்டும் என்பதை நீங்களே முடிவு செய்து கொள்ளுங்கள். கொடையாக வழங்கப்பட்ட இயற்கை வளங்களை எல்லாம் பயன் நோக்கத்தில், வணிக நோக்கத்தில் சூறையாடி ஒழித்து விட்டோம். கடுமையான வெப்பம் அல்லது கடுமையான மழைப்பொழிவு அல்லது கடும் பனிப்பொழிவு என்பதுதான் தற்போதைய பருவநிலையாக உள்ளது. இயற்கை வளங்களின் மீதான தவறான பார்வை உடனடியாக நிறுத்தப்படாவிட்டால் மிக மிக விரைவில் உயிரினக் கூட்டங்கள் வாழ தகுதியற்ற கோளாக பூமிப்பந்து மாறிவிடும். உயிரினக் கூட்டங்களில் மனிதர்களும் அடக்கம் என்பதை மறந்தும் போகாதீர்கள். ஏற்பட்டிருக்கின்ற விபரீதமான மற்றும் விரும்பத்தகாத பருவநிலை மாற்றங்களுக்கு பிறரை குறை கூறுவதை நிறுத்திவிட்டு நம்மால் ஆன மீட்டெடுப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். நிலத்தடி நீர் என்பது நம் குடிநீர் தேவையை பூர்த்தி செய்வதற்கானது என்று பலர் கருதுகின்றார்கள். இது முற்றிலும் தவறான புரிதல். நிலத்தடி நீர் என்பது மனிதர்கள் குடிப்பதற்கான குடிநீர் அல்ல. அது பூமிப்பந்தின் அக வெப்பத்தை சீர்மைக்குள் வைத்திருப்பதற்கு உரிய நீர். இதனை புரிந்து கொள்ளாமல் நிலத்தடி நீர் பாதுகாப்பான குடிநீர் என்று கூறி ஆழ்துளை கிணறுகள் அமைத்து தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி நிலத்தடி நீர் உறிஞ்சப்பட்டு வருகின்றது. பன்னாட்டு நிறுவனங்கள் இதை ஒரு பெரு வணிகமாகவே செய்து வருகின்றது. இன்று நாம் பயன்படுத்தும் நெகிழியில் அடைக்கப்பட்ட விற்பனைக்கு வருகின்ற குடிநீர் அனைத்தும் இவ்வாறு உறிஞ்சப்பட்ட நிலத்தடி நீர்தான் என்று புரிந்து கொள்ளுங்கள்.
நெகிழிகளில் அடைக்கப்பட்டு விற்பனைக்கு வரும் குடிநீர் நம் ஆரோக்கியத்திற்கு ஊறு விளைவிக்கின்றது என்பதை W H O என்ற உலக சுகாதார நிறுவனமும் கூறிவிட்டது. ஆய்வுகளும் இதை உறுதிப்படுத்தி விட்டன. இருப்பினும் நாளுக்கு நாள் நிலத்தடி நீர் விற்பனை மட்டும் குறையவே இல்லை, அதிகமாகிக் கொண்டுதான் இருக்கின்றது. ஏன்? நீரின் முக்கியத்துவம் குறித்து போதுமான விழிப்புணர்வு மக்களிடையே இல்லை. இயற்கை வளங்களை பாதுகாக்க வேண்டும் என்ற பொறுப்புணர்வும் இல்லை. இன்றைய தேவைகள் நிறைவேறுகின்றதா, அதுவே போதும் என்ற மனநிலைக்கு மக்கள் வந்துவிட்டார்கள். இதே நிலை நீடித்தால் அடுத்து வரும் நம் சந்ததிகள் கடும் துயரத்தை எதிர்கொள்வார்கள் என்பதில் துளியும் ஐயமில்லை. சனி நீராடு என்ற தலைப்பிற்கு உரிய விளக்கத்தை கூறத் துவங்கி மற்றொன்று விரித்தல் என்ற குற்றத்தை செய்தமைக்கு மன்னியுங்கள். தலைப்பிற்கு தொடர்புடைய அத்தியாவசியமான செய்திகள் என்பதால் இவைகளை கூற நேர்ந்தது. எனவே எஞ்சி இருக்கின்ற இயற்கை வளங்களையாவது பாதுகாக்க உரிய பங்களிப்பை தருவது நம் ஒவ்வொருவரின் தலையாய கடமை மற்றும் பொறுப்பு என்று கூறி இன்றைய நாள் பதிவினை நிறைவு செய்கின்றேன். எல்லோரும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்றறியேன் பராபரமே என்கின்ற தாயுமான சுவாமிகளின் நிறைமொழியோடு இன்றைய நாள் பதிவினை நிறைவு செய்கின்றேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். வாழ்க வளத்துடன்.